இது ஒரு மோஸ்ட் காமன் கம்ப்ளைண்ட். இப்போ எனக்கு 10 பேஷண்ட் ஒரு நாளைக்கு வராங்க அப்படின்னா அதில் 6 பேருக்கு கண்டிப்பாக குதிகால் வலி இருக்கும். இந்த மாதிரி பேஷண்ட்ஸை நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க தூங்கி எந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கீழே வைக்கவே முடியாது அவங்களால. ஏன்னா தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ்க்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது இருக்கு. 90% ஆஃப் the பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு இந்த கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணாலே அவங்களோட வலி வந்துட்டு குணமாயிடும். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே அவங்க தூங்கி எந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வைக்கும் போது என்னெல்லாம் தோணும்? இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்க போகிறோம், யாரெல்லாம் புதுசாக மீட் பண்ண போகிறோம், என்னெல்லாம் நம்ம இந்த நாளில் ப்ரொடக்டிவாக பண்ணலாங்கிறதெல்லாம் தோணும் இல்லையா? ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்கிறது ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும்ல. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய பேருக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கீழே வைக்கிறது ஒரு பனிஷ்மெண்ட்டாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம குதிகால் வலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மோஸ்ட் காமன் கம்ப்ளைண்ட். இப்போ எனக்கு 10 பேஷண்ட் ஒரு நாளைக்கு வராங்க அப்படின்னா அதில் 6 பேருக்கு கண்டிப்பாக குதிகால் வலி இருக்கும். ஸோ இதை அவங்க ஈஸியாக இக்னோர் பண்ணிடுவாங்க. நிறைய நடக்கிறதுனால கால் வலி வருது, எனக்கு ஏதாவது டெஃபிஷியன்சி இருக்கும், இல்லை ஏதாவது எலும்பு தேய்மானம் இருக்கும், இதனால தான் கால் வலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இக்னோர் பண்ணிடுவாங்க. பட் அப்படி இக்னோர் பண்ணலாமா? கூடாது இல்லை. ஸோ என்னெல்லாம் காசஸ் இருக்கு, என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமான காரணம் இந்த குதிகால் வலிக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது plantar fasciitis. Plantar fascia அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு விதமான ஒரு ஜவ்வு. ஸோ நம்மளோட பாதத்தோட அடிப்பகுதியில தான் இந்த பிளான்டார் ஃபேஷியா அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நம்மளோட குதிகால் எலும்பு, அதாவது கால்கேனியம் போன் அப்படிங்கிறதுலேருந்து நம்மளோட விரல்களோட எலும்பு போயிட்டு அட்டாச் ஆகும். ஸோ எப்படி வண்டிக்கெல்லாம் ஷாக் அப்சார்பர் இருக்கோ அதே மாதிரி இது நம்மளோட பாதத்துக்கான ஒரு நேச்சுரல் ஷாக் அப்சார்பர். ஸோ நம்ம நிறைய பேர் ட்ரெக்கிங்லாம் போவோம், பீச் மண்ணில் நடப்போம், ஓடுவோம், ஜாகிங்லாம் பண்ணுவோம். ஸோ எந்த விதமான சர்ஃபேஸ்லையும் நம்மளோட பாதத்தால ஈஸியாக அடாப்ட் ஆகி நடக்க முடியுது இல்லை, நமக்கு எந்த விதமான ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டும் வரதில்லை இல்லை. ஸோ அதுக்கான முக்கியமான காரணம் இந்த பிளான்டார் ஃபேஷியா தான். இந்த கண்டிஷன்ல என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஜவ்வுல சின்ன சின்னதாக கிழிசல்கள் ஏற்படுது, டேர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எந்த இடத்துல ஒரு பாதிப்புனாலும் கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு இன்ஃப்ளமேஷன் வரும். ஸோ அதே மாதிரி இந்த கிழிசல்கள் ஏற்படுறப்போ அந்த இடத்துல ஒரு இன்ஃப்ளமேஷன் வர ஆரம்பிக்குது. ஸோ வீக்கம் வரும், வெளியில ரெட்னஸ் தெரியாது, பட் வலி கண்டிப்பா தெரியும். ஸோ இதனால தான் நம்ம கால் கீழே வைக்கிறப்போ குதிகாலில் வலி ஏற்படுது. இந்த மாதிரி பேஷண்ட்ஸை நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க தூங்கி எந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கீழே வைக்கவே முடியாது அவங்களால. ஏன்னா தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். இது ஏன்? ஏன்னா அவங்க தூங்குறப்போ அந்த பிளான்டார் ஃபேஷியா, அதாவது அந்த ஜவ்வு வந்துட்டு நல்லா டைட் ஆயிடுது. ஏன்னா அவங்களுக்கு மூவ்மெண்ட் எதுவும் இருக்கிறது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஃபர்ஸ்ட் அடி நம்ம கீழே எடுத்து வைக்கும் போது இந்த பிளான்டார் ஃபேஷியா ஸ்ட்ரெச் ஆகுது. ஸோ ஸ்ட்ரெச் ஆகும்போது அதுல ஆல்ரெடி கிழிசல்கள் ஏற்பட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு வலி ஏற்படுது. ஸோ இந்த குதிகால் வலிக்கு plantar fasciitis மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தா முக்கியமான காரணம் இதுதான். மோஸ்ட் காமனா நம்ம கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல பார்க்கறதும் இதுதான். இதை தவிர அதிகமாக நடக்கிறவங்க அவங்களுக்கு வந்துட்டு இந்த கால்கீனியம் அப்படிங்கிற ஹீல் போன்ல ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் ஏற்படலாம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர்னாலையும் குதிகால் வலி வரலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நரம்பு பாதிப்பு, ஆர் அவங்களுக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற ஃபேஷியா கடியில நரம்பு என்ட்ராப்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது குறுகின இடத்துல வந்துட்டு அந்த நரம்பு மாட்டிக்கிறப்போ அதனால கூட அவங்களுக்கு குதிகாலில் வலி ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் மேற்கொண்டு சில காரணம் குதிகால் வலிக்கு. பட் இந்த வீடியோல நம்ம முக்கியமா plantar fasciitis பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ குதிகால் வலியோட டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சில கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. என்ன காரணம், எதனால வலி ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு. தேவைப்பட்டா காலுக்கான அல்ட்ராசவுண்டோ இல்லாட்டி எக்ஸ்ரேவோ அவங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட எக்ஸ்ரேவோட வருவாங்க. காலில் வந்துட்டு போன் க்ரோத் ஆயிருக்கு, heel spur அப்படிங்கிறது நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த போன் க்ரோத்னால தான் வலியா, இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அந்த கொஸ்டினோட நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த ஹீல் ஸ்பர்ங்கிறது வந்துட்டு நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் the times ஒரு இன்சிடென்டல் ஃபைண்டிங், அதாவது நம்ம எக்ஸ்ரே எடுத்தோம் எதிர்ச்சியா அந்த ஃபைண்டிங் இருந்தது, அந்த மாதிரி தான் அது இருக்குமே தவிர இதுக்கும் குதிகால் வலிக்கும் அவ்வளோ பெரிய அசோசியேஷன் இல்லை அப்படிங்கிறது தான் எல்லா ஸ்டடீஸ்லயும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அல்ட்ராசவுண்ட்ல என்ன பார்ப்பாங்க அப்படின்னா இந்த பிளான்டார் ஃபேஷியா, அதாவது அந்த ஜவ்வோட திக்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்பாங்க. ஸோ ஒரு லெவலுக்கு மேல அந்த திக்னஸ் இருக்கு அப்படின்னாலே அதுல இன்ஃப்ளமேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வச்சு அவங்க plantar fasciitis இருக்கு அப்படிங்கிறத டயக்னோஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த plantar fasciitis எதனால ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தப்பான ஃபுட்வேர் யூஸ் பண்றதுனால நிறைய பேருக்கு வரும். அதிகமா நடந்தாலோ இல்ல அதிகமா ஒரே இடத்துல நிக்கிறதுனாலயோ வரும். இன்னும் சில பேருக்கு பாடி வெயிட் ஜாஸ்தியா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் நல்லா எக்ஸசைசஸ்லாம் பண்ணுவாங்க, பட் அதுக்கு முன்னாடி கரெக்டா வார்ம் அப் பண்றாங்களா அப்படிங்கறத அவங்க என்ஷூர் பண்ணிக்கணும். வார்ம் அப்லாம் பண்ணாம டக்குன்னு ஓடுறது, டக்குன்னு ஒரு விகரஸ் எக்ஸசைஸ் பண்றது, ஒரு ட்ரெக்கிங் போறது, இந்த மாதிரி பண்றப்பவும் இந்த மாதிரி plantar fasciitis ஏற்படலாம். Plantar fasciitisக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ங்கிறது இருக்கு. 90% ஆஃப் the பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு இந்த கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணாலே அவங்களோட வலி வந்துட்டு குணமாயிடும். அதுல முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெஸ்ட் எடுக்கிறது. நம்ம பாட்டுக்கு வலி தானே பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நடக்கலாம் அப்படின்னு நடந்துட்டே இருந்தோம் அப்படின்னா மேற்கொண்டு டேமேஜ் தான் ஆகும், மேற்கொண்டு இந்த கிழிசல்கள் வந்துட்டு மோசம் தான் ஆகும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். அந்த ரெஸ்ட் டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாடி அதுவே அவரோட ரிப்பேர் பண்ணிக்க ட்ரை பண்ணும். ஸோ அந்த கிழிசல்கள்லாம் வந்துட்டு சரியாகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்குற மாதிரி. அதுக்கு நெக்ஸ்ட் ப்ராப்பர் ஃபுட்வேர், அது மஸ்ட். நிறைய பேர் அவங்களுக்கு கிடைக்கிற செப்பல் வீட்டுக்குள்ள போட்டுப்பாங்க. சில பேர் வந்துட்டு வீட்டுக்குள்ள செப்பல் போடாமே நடக்கிற ஹேபிட்ஸ் இருக்கு. உங்களுக்கு குதிகால் வலி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு கரெக்டிவ் ஃபுட்வேர் போட ஆரம்பிக்கணும். ஸோ மெயினா உங்களோட ஃபுட்வேர்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு ஃபிளாட் ஃபுட் இருக்கு அப்படின்னா ஃபிளாட் ஃபுட் இருக்கிறவங்களுக்கு இந்த பிளான்டார் ஃபேஷியா ஸ்ட்ரெச் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்க ஒரு ஆர்ச் சப்போர்ட்டோட ஃபுட்வேர் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் மெயினா பிரச்சனை ஹீல்ல தான் ஏற்படுற காரணத்தினால ஹீல்க்கு ஒரு கரெக்டான குஷன், ஹீல்க்கு ஒரு கப் கொடுக்குற மாதிரி ஃபுட்வேர் யூஸ் பண்றது will be ideal. So நிறைய கஸ்டமைஸ்டு ஃபுட்வேர் பண்ணி கொடுக்குற கம்பெனிஸ் இருக்கு. ஸோ அவங்கள நம்ம வந்துட்டு அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ்க்கு என்னெல்லாம் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபுட்வேர் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
இதை நம்ம கரெக்டாக வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிசியோதெரப்பி. ஸோ ஃபிசியோதெரப்பிங்கிறது பிளான்டார் ஃபேஷியைட்டிஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ இதில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பிளான்டார் ஃபேஷியாவையும் பின்னாடி இருக்கிற காஃப் மசிலையும் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்காக பண்ணுற எக்ஸசைசஸ். நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் கால்களுக்கு என்னெல்லாம் எக்ஸசைசஸ் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். அந்த எக்ஸசைசஸ் இதுக்கும் பொருந்தும். ஸோ அதில் நம்ம என்னெல்லாம் பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஒரே இடத்துல நின்றுட்டு நம்மளோட விரல்களில் நிற்கிறது. இந்த மாதிரி நிற்கும் போது என்ன ஆகும், நம்மளோட காஃப் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இந்த காஃப் ஸ்ட்ரெச்சிங் வந்துட்டு நம்ம பாதத்தில் பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ் இருந்தது அப்படின்னா அது ஹீல் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த காஃப் ஸ்ட்ரெச்சிங்கோட சேர்த்து பிளான்டார் ஃபேஷியா ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸும் சிலது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோலேயே நம்ம ஆங்கிள் எப்படி வந்துட்டு ஃபுல்லாக 360 டிகிரிஸ் ரொட்டேட் பண்றது அப்படிங்கிற மூமெண்ட்டை பத்தி பார்த்திருந்தோம். ஸோ அந்த மாதிரியான மூமெண்ட் நீங்க தூங்கி எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பண்ணணும். இது மட்டும் இல்லாம பிளான்டார் ஃபேஷியாவை ஸ்ட்ரெச் பண்றதுக்குன்னு சில எக்ஸசைசஸ் இருக்கு. அதாவது உங்களோட விரல்களை வந்துட்டு கிட்ட கொண்டு வந்து தள்ளி கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களோட இன்ட்ரென்சிக் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ அதுவும் இதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சில்லுன்னு தண்ணி இருக்கிற வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு அதை கீழே வச்சுட்டு அதை நம்ம காலால ரோல் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ எப்படி சப்பாத்தி மாவு நம்ம பண்றதுக்கு ஏறுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நம்மளோட பாதத்தை அந்த பாட்டில் மேல வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணோம் அப்படின்னா அந்த பிளான்டார் ஃபேஷியா நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அந்த சில்னஸ், வாட்டர்ல இருக்கிற சில்னஸ் வந்துட்டு அந்த இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை தவிர டவல் வந்துட்டு ஏற்கனவே அந்த வீடியோல பார்த்த மாதிரி நம்ம விரல்களை யூஸ் பண்ணி கிட்ட கொண்டு வருது, அந்த எக்ஸசைசஸ் பண்ணாலும் இந்த பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பிசியோதெரப்பியை ஆனால் கொஞ்சம் ரிலீஜியஸாக ஒரு 6 வீக்ஸ்க்கு கண்டினியூஸாக ட்ரை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ரெஸ்ட் எடுக்கணும், கரெக்டான ஃபுட்வேர் யூஸ் பண்ணணும் அண்ட் ஃபிசியோதெரப்பி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணாலே ஒரு 6 வீக்ஸில் வந்துட்டு எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டியும் சில பேருக்கு வந்துட்டு பர்சிஸ்டண்ட்டாக காலையில் எந்திரிச்சோடனே வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு we advise what is called as night splint. அதாவது இந்த பிளான்டார் ஃபேஷியா நைட் டைம்ல டைட் ஆகிறதுனால தான் காலையில் கீழே வைக்கும் போது அவங்களுக்கு வலி ஏற்படுது. ஸோ இந்த நைட் ஸ்பிளிண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, நைட்ல அவங்க தூங்குறப்போவும் அந்த பிளான்டார் ஃபேஷியாவை ஸ்ட்ரெச்டாகவே வச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கிறதுனால அவங்க கீழே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வைக்கும்போது அவங்களுக்கு பெயின் இருக்காது. ஸோ ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு நம்ம இந்த நைட் ஸ்பிளின்ஸ் அப்படிங்கிறதையும் அட்வைஸ் பண்ணுவோம். இது எல்லாமே ட்ரை பண்ணியும் அவங்களுக்கு வலி போகலை, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படிங்கிற சில பேஷண்ட்ஸ்க்கு பிளான்டார் ஃபேஷியெக்டமி அப்படிங்கிற சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அட்வைஸ் பண்றது உண்டு. பட் இது ரொம்ப ரொம்ப rare. Most of the patients, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 90% ஆஃப் the பேஷண்ட்ஸ்க்கு இந்த கன்சர்வேட்டிவ் மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணாலே அவங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக சரியாயிடும். ஸோ இந்த பிளான்டார் ஃபேஷியெக்டமியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட அந்த ஜவ்வை வந்துட்டு ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ எது வந்துட்டு பிரச்சனைக்கான காரணமோ அதை ரிலீஸ் பண்ணி விடுறப்போ அவங்களுக்கு வலி படிப்படியாக கம்மியாயிடும். பட் இந்த ப்ரொசீஜர் அண்டர்கோ பண்ற பேஷண்ட்ஸோட நம்பர்னு பார்த்தோம்னாக்கா அது ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த வீடியோல நம்ம குதிகால் வலி, முக்கியமா பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ்க்கான காரணம் என்ன, அதோட சிம்டம்ஸ் என்ன, ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நாங்க ஆன்சர் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.